நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கும் டாக்டர் டி முத்துக்குமார் ஐயா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு ஹோமியோபதி சூட்சமங்கள் பகுதி ஆறு, கரூரிலிருந்து. நன்றி ஐயா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஹோமியோபதியின் சூட்சுமங்கள். இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியை பற்றியதல்ல, ஹோமியோபதியில் இருக்கக்கூடிய சூட்சுமமான விஷயங்களை பற்றி நாம் ஆராய இருக்கிறோம். முதல்ல ஹோமியோபதி அப்படின்னா இதுவும் ஒரு மாற்று முறை மருத்துவமாகும். இது ஜெர்மன் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் ஆர்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மருத்துவம் இருந்தே போயிருக்கும். அதாவது உலகிலேயே பத்து கலைகளின் தலைவராகவும் நம் அனைவராலும் போற்றப்படக்கூடிய தலைவர் ராவணன் அவரே இதுக்கு வந்து ஆர்ஜினாக இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து பத்து விதமான கலைகளின் தலைவர். அதனால தான் பத்து தலை ராவணன் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மருத்துவம், சாரி ஹோமியோபதி இல்லை மருத்துவம். இன்னொன்று மனோ தத்துவம், அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, இசை, இது போல் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மருத்துவமும் அவர் சிறந்த விளங்கி இருக்காது. அதனுடைய மீட்சி தான் நம்மளோட ஹோமியோ சித்த மருத்துவம், அதனோட மீட்சி தான் ஹோமியோபதி மருத்துவம். அதனால் ஹோமியோபதிங்கிறது நம்ம வெளியிருந்து மருத்துவங்களை சொன்னாலும் கூட ஆர்ஜின் நம்ம தென்னகம் தான். இந்த ஹோமியோபதி மருத்துவம் என்பது வெறுமனே உடல் சார்ந்த வியாதிகளுக்கு மட்டுமல்ல, மனம் சார்ந்த வியாதிகளுக்கும் மன நிலைகளின் உள்ள குறிகளுக்கும் பார்த்து ஆராய்ந்து கொடுக்கப்பட வேண்டியது.
மனநிலைகள்னா நம்ம ஏற்கனவே நிறையா பகுதியில் மனநிலையை பற்றி பார்த்துட்ருக்கோம். மனசை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஹோமியோபதி மருத்துவத்தில் நம் மனநிலைகளையும் மனநிலைகளின் குறிகளையும் ஆராய்ந்து அதற்கும் சேர்த்து மருத்துவம் கொடுக்க அப்படிங்கிறப்போ ஒரு நிரந்தரமான நலமாக்குதல் என்பது ஹோமியோபதியில் முந்நூறு பர்சன்ட் சாத்தியம். அதாவது நோய் என்பதே நம்மளுடைய ஆரோக்கியத்தின் பாதை மாறுதல் தான். அதாவது டிஸ்கம்ஃபோர்ட், அசௌகரியமான சூழ்நிலை நோயின்னு சொல்லலாம். இந்த நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பெருகி பல்கி பெருகி இருக்கு. ஆனால் இதற்கு முன்னாடி வாழ்ந்த தலைமுறைகள்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய நோய்கள்லாம் இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப சிக்கலாகிறதா இல்லை. இப்போ நம்ம அதை சிக்கலாக்கிட்டு நம்ம கூட போராடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நோயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அந்த நோக்கி போராடுறதுங்கிறது மிகப்பெரிய போராட்டமாக தான் இருக்குது. நம்மளே நோய்களை பெருசாக்கி நீரூற்றி நன்றாக வளர்த்து நாம் அதனுடனே போராடி கொண்டிருக்கிறோம்னு சொல்லணும். நோய்களில் திடீர் நோய்கள், நாள்பட்ட நோய்கள்னு ரெண்டு வகையாக பிரிக்கும். திடீர் நோய்கள்லாம் வந்த உடனே அதுவே ஒரு சில நாட்கள் போயிடும். மூணு நாள், ஏழு நாள், பத்து நாள் அதுக்குள்ளே போயிடும்.
அப்புறம் திடீர் நோய்கள்னு சொல்லும்போது ஆக்சிடெண்ட்டு, நம்ம பாம்பு கடி, தேள் கடி, இதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அவசர சிகிச்சை எடுத்து தான் ஆகணும். ஆனால் நாள்பட்ட இந்த வியாதிகள்னு சொல்லும்போது B P, sugar, asthma, ulcer, piles இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வெறும் உடல் சார்ந்த நோய் நோய்கள்னு சொல்ல முடியாது, மனம் சார்ந்தவும் கலந்துருக்கு. அதனால தான் நமக்கு எவ்வளோ நாட்கள் மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரியாகிறது இல்லை. மனிதன் நோய் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விருந்து மருந்து மூணு நாள் அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம வருடக்கணக்கில், ஆண்டு கணக்கு, ஏன் பல ஆண்டு கணக்காக வந்து நம்ம தொடர்ந்து மருந்துகளுக்கு அடிமையாகி கொண்டு தான் இருக்கிறோம். இதற்கு நம்ம கொஞ்சம் டீப்பாக ஆராய்ந்து பார்த்தோம்னா இந்த நோயை கண்டு நம்ம தான் நோய் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா அதை கண்டுக்காமல் விட்டாலே அந்த நோய் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மறைந்துவிடும். ஆனால் நாம் அதனை பெரிதுபடுத்தி அதற்கு நீர் ஊற்றி அதற்கு நல்லா உரமெல்லாம் போட்டு பர்மனெண்ட்டாக நம்ம வச்சுக்கிறதுக்கு நாம் தான் காரணம். நம்மளுடைய புரிதலின்மையின் காரணமாகத்தான் நீடித்த நோய்கள் ரொம்ப நாள் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிக்கிறது. அதாவது நம்ம ஒரு ஊரில் இருக்கோம், ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையில் இருக்கோம். நாம் வந்து சேலம் போகணும்னு நினச்சிருக்கோம். அதாவது மதுரை அப்படிங்கிறது நோயாகவும் சேலம் அப்படிங்கிறது ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம நினச்சி வச்சுருக்கோம். அதுக்காக நம்ம வந்து மருந்து சாப்பிட்றோம். மருந்து சாப்பிட்டோன்னே நம்ம இந்த சேலம்ங்கிற ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அடைவதற்கு பதிலாக நாம் நீடித்து வாழ்நாள் முழுவதும் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாடை வடக்கு நோக்கி வருவதற்கு பதிலாக தெற்கு நோக்கி, திருநெல்வேலியை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கோம்.
அப்போவாது நம்ம வந்து யோசிக்கணும், நம்ம இவ்வளோ நாள் மருந்து சாப்பிட்றோமே, ஆரோக்கியம் அப்படின்னு கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே, அதுக்கு என்னதான் காரணம்? ஒருவேளை நம்ம போகிற பாதை தப்பா, கரெக்டான பாதையில் தான் நம்ம போகிறோமா அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு நாம் தான் முடிவெடுக்கணும். சேலம் வரேன்னு சொல்லிட்டு சேலம் ரூட்டில் வந்தால் தான் நமக்கு ஈஸியாக சேலத்தை ஆரோக்கியத்தை அடைய முடியும். அதை விட்டுட்டு ஆப்போசிட்டான டைரக்ஷனில் வாழ்நாள் முழுக்க நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது நம்மளுடைய போதிய அறிவின்மையை தான் காட்டும். இதுக்காக நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம யோசி சுய பரிசோதனை, சுயமாக நம்ம கேள்வி கேட்க தெரியணும். யார் எதை சொன்னாலும் இதுதான் ஐயன் திருவள்ளுவர், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நாம் அந்த பொருளுக்குண்டான விளக்கத்தை நம்ம புரிந்து கொள்வதே கிடையாது. இதே திருவள்ளுவர் தான் நமக்கு நோய் மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இதில் நம்முடைய அறிவின்மையும் முக்கியமான காரணம். இந்த நோய்கள்லாம் நம்ம மூதாதையருங்க நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி வந்ததே இல்லையா, நமக்கு மட்டும்தான் புதுசாக வந்திருக்கான் அப்படிங்கிறது நாம் தான் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஹோமியோபதி மருத்துவம் எப்படி நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இதனுடைய சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு. இதனோட வேலைப்பாடே பார்த்திங்கன்னா அவரவர் மருத்துவரின் அவரவர் அறிவு திறமைக்கு தக்கவாறு அவருடைய அனுபவத்துக்கு தக்கவாறு மாறுபடும். ஹோமியோபதி மருத்துவத்தில் பத்து பேர்த்துக்கு தலைவலி வந்தாலும் பத்து பேர்த்துக்கும் ஒரே மருந்து வரவே வராது. அதுதான் இதோட தனிச்சிறப்பே.
இப்போ நாம் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருந்தாலும் கருவிலையும் கைரேகையும் மாறுபடுவது போல ஒவ்வொருத்தரும் ஒரு தனிப்பட்ட உலகம்தானே. அதனால் இந்த மருந்தும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தான் இருக்கும். ஆனால் அதே மருந்தை அடுத்த வரை வரும்போது நாம் கொடுத்தோம்னா அது கேட்காது. ஏனென்றால் அவனோட மனநிலைகள் மாறி இருக்கும். ஸோ மனநிலைக்கு தக்கவாறு தான் நம்மளுடைய ஹோமியோபதி மருந்துங்கிறது வேலை செய்யுதுங்கிறது கண்டுபிடிக்கும். அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து பவருங்கிறது மாறுபடும். ஆகையினால நம்ம ஹோமியோபதினு சொல்லிட்டா எல்லாரும் ஒரே மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. அடுத்தது வந்து இது ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் பண்ணும். ஏன்னா நம்ம மருந்து வந்து பார்த்திங்கன்னா உடல், மனம் ரெண்டுலேயுமே வேலை செய்யுது. நம்ம மருந்து கொடுக்குறதே பார்த்திங்கன்னா இந்த உயிர் சக்தின்னு சொல்கிறோமே, அதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். வாயில் பட்ட சில நொடிகளிலேயே நம்மளுடைய வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியும். இது போல் இதெல்லாம் ஒரு சூட்சமான ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டைனமிக்கான மெடிசன். ரொம்ப டைனமிக்னா ரொம்ப அதீத பவரான மெடிசன். இது வந்து இந்த அணுக்கரு பிளவு, அணுக்கரு சேர்ப்பு அந்த மாதிரி மெத்தடில் இந்த மெடிசன் தயாரிக்கப்படுகிறது. எல்லாமே பார்த்திங்கன்னா நேனோ டெக்னாலஜி தான். இதில் மெட்டீரியல் ஃபார்முங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்மெட்டீரியல் ஃபார்மில் தான் இருக்கும். ஆகையினால சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது இந்த மருந்தில் பெரும்பாலும் கிடையாது. ஒரு சில நேரங்களில் இருந்தாலும் பெரிய டேமேஜ் பண்ணக்கூடிய முறையில் இது இல்லை. அடுத்த விஷயம் மிகவும் எளிமையானது, ரொம்பவும் ரொம்பவும் சீப்பானது. ஒரு சில மருந்துகளை தவிர இது மிகவும் ரொம்ப ரொம்ப சீப்பானது, நிரந்தரமாக சரி பண்ணக்கூடியது, குயிக்காக ஆக்ஷன் செய்யக்கூடியது. இதெல்லாம் இந்த ஹோமியோபதி மருத்துவத்தில் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த மனோவியாதிகளுக்கெல்லாம் இந்த ஹோமியோபதி மருந்து என்பது அழகாக வேலை பார்க்கக்கூடியது. மனோவியாதி, பயம், பதட்டம், டிப்ரெஷன், ஃபோபியா, இந்த மாதிரி மனதில் இந்த மருத்துவமானது முக்கால்வாசி மனதில் வேலை செய்யக்கூடிய மருத்துவம்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மனித மனத்தில் இந்த மருத்துவம் மிக மிக சிறப்பாக, மிக ஆழமாக, ரொம்பவும் அழகாக செயல்படக்கூடியது. இந்த மாதிரி மருத்துவம் வேறு எந்த சிஸ்டத்துலேயும் இல்லை. நிறையா அறுநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ முறைகள் உலகத்தில் இருக்குது. அதில் மிகவும் சிறப்பானது உலகத்தால் உலகத்தில் உள்ள அனைவராலும் பின்பற்றக்கூடிய, அனைவருக்கும் தெரியக்கூடிய மருத்துவம்னு சொன்னால் இந்த ஹோமியோபதி மருத்துவம் தான் சொல்லணும். இன்னமும் எங்கள் ஸ்டாஃபுங்க, எங்கள் நண்பர்கள்லாம் பேசிகிட்டு இருப்போம், ஹோமியோபதி மருந்துகளுக்கு உயிர் இருக்கு, செல்ஃப் கான்சியஸ்னஸ், அதை தவறாக வேலை செய்யவே முடியாது. செல்ஃப் நாலேஜ், சுய அறிவு இந்த மருந்துகளுக்கு இருக்கு. ஒன்று கொடுத்தா அது வேலை செய்யும், இல்லைன்னா நியூட்ரல் ஆகி கழிவோட வெளியேறும். இந்த மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா மருந்தும் வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. ஒரு சில மருந்துகள் காலையிலையும், ஒரு சில மருந்துகள் இரவிலையும், ஒரு சில மருந்துகள் அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் ரொம்ப தீவிரமாக வேலை செய்யும். மனம் மனதை கொண்டு ஆள்பவன் தான் மனிதன். ஆனால் இன்று மனம் அப்படிங்கிற ஒரு பாட்டை நம்ம நாட்டில் பெருசாக நம்ம பேசப்படல. நாமெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனம் இருக்கும், ஒவ்வொரு புரிதல் இருக்கும். ஆனால் நம்ம யாருமே மனதின் கட்டுப்பாடை, மனதினோட வழியிலையோ இல்லை மனசோட அறிவிலையோ யாரும் செயல்படுறதே இல்லை. சுய பரிசோதனை கூட செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிலரே. அவன் ஃபாலோ பண்ணுறான், நானும் ஃபாலோ பண்ணுறேன், பக்கத்து வீட்டுக்காரன் ஃபாலோ பண்ணுறான், நானும் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னே நம்ம வாழ்க்கையை கடந்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த நோய்கள்ங்கிறது நம்மளுடைய கூடையே சாகிற வரைக்கும் நம்மளோட தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கு. நமக்கே தெரியாமல், நமக்கே அறிவிக்காமல் இந்த நோய்கள் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் பயணிச்சுட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். ஆகையினால எல்லாருமே மனதை பயன்படுத்தி கேள்வி கேளுங்க. ஏன்னா கேள்வி கேட்டதுனால தான் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு உலகிற்கு வந்த ஒவ்வொரு பொருளுமே யாரோ ஒருத்தர் கேள்வியில் ஏன், எதனால், எதுக்கு, எப்போ அப்படிங்கிற கொஸ்டினில் தான் ஆரம்பிச்சிருக்குது. ஒருத்தர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம பிளைண்டாக ஃபாலோ பண்ண வேண்டாம். நம்மளை நம்மளே ஆராய்ஞ்சு பார்க்கணும். இப்போ நிறையா வாய்ப்புகள்லாம் இருக்குது. கூகுளில் தட்டினா ஏகப்பட்டது வரும். இப்போ கூகுளில் சொல்கிறது அத்தனையும் உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனால் உண்மைங்கிறது எங்கேயோ ஒன்று ஒன்று ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. அதை நாம் தான் தேடி கண்டுபிடிக்கணுமே தவிர பெரிய பெரிய கோட் சூட் போட்டுக்கிட்டு இங்கிலீஷில் பேசிக்கிட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு சொல்கிறவங்க எல்லாருமே உண்மையை தான் சொல்கிறாங்களா அப்படின்னு நம்ம பிளைண்டாக நம்பக்கூடாது. ஒவ்வொருத்தருக்குமே ஏன், எதற்கு அப்படிங்கிறத நம்ம கொஷின் கேட்டே ஆகணும். எதற்கு, எப்பொழுது, எதனால், இந்த மாதிரி கேட்டு நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம தான் காப்பாற்றணும்.
டாக்டர்கிட்ட கேள்வி கேட்கணும். நம்ம ஆரோக்கியம் என்ற பாதையை விட்டு நம்ம வேறு பாதைக்கு போனாலும் பயணம் போய்கொண்டு தான் இருக்கும். ஆனால் நாம் நினைச்ச இடத்த அடைய முடியாது. ரொம்ப கால விரயம், இட விரயம், பொருள் விரயம், இந்த மாதிரி நிறையா விரயங்கள் செஞ்சு கொண்டு தான் இருப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா ஹோமியோபதியில் சிறப்பம்சம் அவசர, அதாவது இந்த உயிரை காப்பாற்றியே ஆக வேண்டும், அவசர கால சிகிச்சை, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, பிளட்டு போயிட்டுருக்கு, அதை அதை தடுப்பதற்கு நம்ம அவசர சிகிச்சை பெற்று தான் ஆகணும். ஆனால் இந்த நீடித்த நாள்பட்ட வியாதிகளுக்கெல்லாம் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுலேயும் பெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதிங்கிறது ரொம்ப கூட துணை நிற்கும். நம்ம மனிதர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு விதமான அடிமை அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. ஒரு விதத்தில் அடிமைப்பட்டு தான் நம்ம இருக்கோம். அதுக்கு ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும், ஏன், எதனால், எதற்கு, எப்படி அப்படிங்கிறது. இந்த மாதிரி நம்ம யோசித்து ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது நமக்கு ஆரோக்கியங்கிறது தானாகவே வரும். நம்ம சொன்ன போல் நோய்ங்கிறது ஒரு விதையை, அதை வந்து நாம் தான் தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்க்கணும். நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டாலே ஒரு சில நாளில் அந்த செடி வளர்ந்தாலும் அது பட்டு போயிடும். நாம் தான் அதை பெரிதாக்கி பூதகரமாக்கி அதை ஒரு பெருமைக்குரிய விஷயமாக்கி நம்ம உடலை நாம் தான் கெடுத்துக்கிறோம். அதனால் நல்லா யோசித்து திருவள்ளுவர் சொல்வது போல இப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் இந்த குறளுக்கிணங்க அனைவரும் மெய்ப்பொருளை கண்டுபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும்.